என்ன
Please. No.
விழுந்து போனா?
விழுந்தடிச்சு இல்லை உண்டாம மருமலன்னு சொல்லிட்டா. வங்க வங்க உங்க காரால உழுதே இல்லை தான் நல்லா.
இவா
கவனம் கவனம்.
சோடி
குளிர்.
ஏய் நக்கர் பாப்பா மாதிரி சோடி.
ஆல்ரெடி என்ன கவனமா
எப்படி அப்ப என்ன ரெடி ஆயிட்டீங்க போல?
ஐஸ் கொட்டுன்றது இப்படி இல்லை. அங்கே வந்து கல்லா விழும்.
எங்க விழுந்தது?
சவுதியில் ஐஸ் கட்டி விழும்.
ஐஸ் இப்ப என்னம்மா இப்ப வலிக்கிட்டாச்சோ வெளியில போக?
இப்போ விளைக்கிட்டாச்சு. காலம் உடம்பினன் உடம்பி முதல்
அப்ப சினோ எப்படி அந்த மழை எப்படி கிடக்கு? அந்த சொர்க்கத்துல நிக்கிற மாதிரி
முதல் போய் பார்க்க காருக்கு மேலே மட்டும்தான் சினோ வெள்ளது இருந்தது. பேருந்து இப்போ புல்லுகள் எல்லாம் மறைஞ்சு.
சொர்க்கத்துக்கு போன மாதிரி கிடக்கும்.
எனக்கு சொர்க்கத்துக்கு இல்லை.
அப்ப சினோ இப்ப முதல் தரம் பாக்குறீங்க. அப்ப என்னம்மா இப்ப எரிஞ்சு அள்ளி எரியோட ஆசையா?
சினோவத்தை பான்பாக்கும் இப்படி எனக்கு அப்படி ஒரு ஆசையும் இல்லை.
ஏன் முதல் கிடந்தது
அதெல்லாம் போட்டு அந்த வயதுகளெல்லாம் போட்டு ஆசை வயது. சினோ
கனடால வந்து போன முறை சினோ பார்க்காம போனீங்க, இந்த முறை பார்த்துட்டீங்க. எப்படி ஃபீல் ஆகுது? ஒரு ஃபீலிங் இல்லாம இருக்கிறீங்களோ?
ஃபீலிங்க அது ஃபீலிங் அற்புதத்தை தான் என்ன மாதிரி என்று போன சினோ.
அம்மா போன வரிய சின்ன ஃபீலிங்கை சொல்லுங்க ஒருக்கா.
போன வரையும் புதுசாக வரைக்கும் ஆசையாக கிடந்துச்சு.
பார்க்கவும்
சினோ வர இஞ்சாலையும் வங்காலையும் ஓடி ஓடி பார்த்தது ஆசையாக கிடந்துச்சு. போட்டோவும் பிடிச்சி எல்லாரும் ஊரில் நிற்கிறதுக்கு அனுப்பினேன்.
இப்போ
சேர்ந்து கொஞ்ச நாளையில ஏன் தான் இந்த சினோ வருவதோண்டு தெரியாண்ட ஒரு இது ஏன் தான் இப்படி
அது அது என்னவோ தெரியாது, அந்த சினோ வந்தாலே வாழ்க்கை இருண்டு போன மாதிரி கிடக்கு.
உப்பா கண்டைக்கு பார்க்க ஆசையாக இருக்கு. இன்னும் ஒரு 5-6 நாளையில சரி.
அவர் ஒரு ரியாக்ஷன் காணையில.
எனக்கு ஒரு ஆசை இல்லை. பார்க்கவனும் பார்த்தாச்சு.
இது சினோ இல்ல, இது வந்து வழுக்காது. இனி வழுக்கும் கீழே இருந்த சினோவே குளிரும்.
சினோ தான் இது. இப்படித்தான் கடுமையாக கொட்டுறது, இப்படித்தான். இனி அந்த நிலத்துல ஐஸ் கட்டி மாதிரி படியும். அதுதான் பிறகு.
தொடர்ந்து நடுவே கொட்டி கொண்டிருக்குமோ விடாமல் விடாமல்.
ஆ
அப்படி அப்படின்னு என்ன ஃபீல்?
சின்னோவே இப்படி ஒரு பத்து தரம் கொட்டும்.
என்ன
Please. No.
விழுந்து போனா?
என்ன
விழுந்தடிச்சு.
விடல.
விழுந்து போன, என்ன விழுந்து போச்சா?
போட்டு
இது என்ன சப்பாது?
இருந்து போட்டு இது சும்மா. இது ஃபால்ஸ், இது விண்டோ ஷூ இல்ல. அம்மா.
சினோ வந்தா சப்பாத்த கூட போடையில. அது
இது சும்மா.
இங்க
இது ஃபால்ஸ்.
தடாரண்டு வளர்க்க போகுது.
சினோ வந்ததுல இங்க அவன் கருப்புருவம் ஆயிட்டான்.
நான் உள்ள நிற்கிறேன். காரங்களை ஹீட் பண்ணி போட்டு கூப்பிடணும் வந்து ஓடி இல்லை.
கொஞ்சம் நனைகிறாவே.
சினோ குளிர் இல்லையானே.
ஓடு ஓடி ஓடிட்டேன்.
இங்க தான் இருப்பற முள்ளுக கீட் பண்ணி போட்டு வரட்டான்.
நேரம் நெஞ்சு இது ஹீட் பண்ண பேக்கரிக்கு பாருங்க.
வெளியில வெளியில வீடியோ விடாக்காவாக.
எங்க அவன் நினைஞ்சோண்டு நிக்கிறான்.
சும்மா தள்ளி
தென் அவன் ஒரு குளிர் இல்லாத மாதிரி நடந்துருக்கிறேன்.
அவன் இந்த ப்ரோசன் எல்லாத்துக்கும் நம்ம வேலை -20 இல்லை
நல்லா
யா
எனக்கு தான் குளிர.
உண்மையில
சினோ பெரிய
சினோ ஏன் நினைக்குது?
வெளியில போய் பார்த்தாலே நீ நினையாத நினைகிறது.
வேணுமா உங்களுக்கு சப்பாத்தி?
என்ன வேண்டாம், என்ன வேண்டாம்.
இவன் தான் சொல்றது நம்பர் ஒன் பைத்தியம் அண்டு, நம்பர் ஒன் பைத்தியம் சொல்றோம். கடவுளே, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு காரில்.
ஸ்னோ வலிக்கிறது ஏதாவது வச்சிருக்கியோ?
இது எப்படிங்க
ஆ, ஸ்னோ வலிக்கிறது வச்சிருக்கியோ?
சரியா கொட்டுது சின்ன
ஆ, ஏ நல்லா இருக்கு. ஆனா கரையுது. இது குளிராது.
திறந்து விட அபி.
இந்த ஸ்னோ குளிராது.
பட்டன் ரெண்டு ரவுண்ட் மற்றது மற்றது அது நின்று விட்டு அந்த ரவுண்டு கொண்டு வாங்க.
இதா இது நிக்குது. சீ, வேலை செய்யுது.
உங்களை காட்டி எடுங்க.
உன்னதான் காட்டுறேன்.
இது
நான் காட்டுறேன்.
சினோண்டா எல்லாரும் வெள்ளையா வந்துடும். அதான் உண்டு.
சேர்ந்து வா.
ஓமாடாப்பா, வடிவா வந்துட்டோம். என்ன வெள்ளையா கமராவில் அவர் அப்போது ஒரு உறைஞ்சொறிஞ்சான் எங்க தூரத்துல இருந்து அந்த பும்ரா பாஞ்சு பிடிப்பார் வாலிபால் மாதிரி அப்படி பிடிச்சார்.
ஆ பாத்திய கச்ச பாத்திய. இதுதான் மெயின் அணிகள்.
டேய் சினோ வந்தாலே வெள்ளையா காட்டும் போல.
இதை கரெக்ட் விட விடுங்க.
வெள்ளையா? ஆமா வெள்ளையாயிட்டீங்க. டேய் கீறு பட போகுது.
பைத்தியக்கார பையனை.
உது பிரச்சனை இல்லை. அந்தண்ட ஒரு நாள் எங்கேயோ அப்பா செத்த வீட்டு கூட்டிக் கொண்டு போகணுமாண்டு.
ஏன் இந்த இடத்த ஃபேமஸா க்ளீன் பண்றோம்னு சொல்லுங்க. அப்போ இதுக்காக காருக்குள்ள போகும்.
இவ்வாவும் வெள்ளையா தானே ஆகட்டா? ஏன் சினோ வந்த உடனே?
அசல் வடிவா இருக்கா மந்தூர்.
ஏன் சினோ வந்தோடனே வெள்ளை?
ஆனா சினோ நல்லா கிடக்கு. நாளை காய்ச்சல் வர போகுது.
எனக்கு ஒரு டவுட்டு, சினோ வந்தோடனே எல்லாரும் வெள்ளையாருங்க.
க்ளீன் பண்ணு, க்ளீன் பண்ணு.
அம்மா என்னென்ன வெள்ளையா நீங்க? டாக்கன் டப்பண்டு எப்படி? ஐயோ இதை எப்படி இதை எப்படி இதை எப்படி?
ஆசையா கிடக்கும். நாளைக்கு சரி சினோவின் வேலையெல்லாம். இங்கே வாவை பாருங்க, இங்கே வாவை பாருங்க, இங்கே அவிய பாருங்க.
இவாண்டெல்லாம் சொல்ல வேண்டாம், மாமி சொல்லிட்டான்.
இங்கே இந்த ஆளுக்கு குளிரவே இல்லை.
இவா இவான்னு சொல்ல இவா இவான்னு சொல்ல வேண்டாம மருமலன்னு சொல்லிட்டான். வங்க வங்க உங்க காரால வலிக்கிற வேண்டிய
இவா இந்த ஆளு குளிரவே இல்லை. இங்க
உழுதே இல்லை தான் நினைக்குது. ஆ கவனம் கவனம் இப்ப சறுக்கி போடும்.
அள்ளு அள்ளு அள்ளி எறிங்க.
கமரா கமரா
இங்க பாருங்க,
நான் ஜாக்கெட் போடல, நீ வர. ஆனா கொஞ்ச நேரம் இதாகணும்.
கிரிக்கெட் அடிச்சு பாத்துறீங்க.
எதாகணும் கிட்ட
நோ, இது சும்மா இது தண்ணி தெரியல. கால் கையில நானே உங்க படுற பாட
எல்லா இடத்துல போடணும்,
மணியா நல்லா பார்க்க நல்லா கிடக்குது.
எல்லாம் வலிக்கும்.
வீடியோவில பார்க்க மட்டும் நல்லா
ஆசையா இருக்குது.
இதை துதாருங்க எல்லாம் ஊத்த வர போதும்.
தான் கிடக்கும்.
ஆனா நான் நினைக்கிறேன் வின்டர் வந்தா முதல் நாள் கேமரால நல்லா இருப்போம், ரெண்டு நாள் அப்படியே டிப்ரெஸ் ஆன மாதிரி.
ஆப்பு
இல்ல முதல் நாள்ல வெளியில வந்தா எனக்கு ஓகே இருக்கு.
ஆப்பு குளிரே
இது வெளிச்சமா கிடக்கு இல்ல.
இது ஈரமாயில வரப்போகுது உடுப்புகள்.
ம்
உடுப்பீரமாகாது.
ஏன் நீங்க கதவை திறந்துட்டே இருங்க காருக்குள்ள போயுமா. இங்க பாருங்க படுற ஆளு. உங்க உங்க இங்கே ஒரு நாள் நனைஞ்சே போச்சு ஃபுல்லாக. அப்புறம் குளிப்பாட்டுங்க சினோக்குள்ள.
சும்மா இருக்கு. நான் நிக்கிறேன்.
அச்சோ, எனக்கு குளிருண்டா அம்மா.
கொஞ்சம் மட்டும் வந்தா கொஞ்சம் மட்டும்
எனக்கு எனக்கு வேண்டாம். என்ன பேச நடந்தோம்.
இவன் தான் சினோ எறிய எறியடே சினோ ரூபாய்க்குள்ள தந்து.
நல்ல வடிவா இருக்குது, நல்ல வடிவா இருக்கு எனக்கு.
நல்லபடியாக கிடக்கும். அட நீங்க முதலா சினோ என்ன இப்போ வரைக்கும்
ஓ, இன்றைக்கு சினிமா பார்க்கணும். ஐஸ் மலா பார்த்தேன், இது வாக்கில சினிமா.
இதானே நீ கட்டியா என்ன இதாக்கி போடும்.
அச்சோ கடவுளே.
உள்ளுக்க போட்டவா அது
உடுப்பு எரியட்டே காய போறீங்களா இவ்வளோ நல்லா இருக்கும்.
இதென்ன இப்போ காரெல்லாம் நின்று போகுது.
அது
அது போயிடும் கொட்டுண்டு.
கொண்டு போங்க.
அப்போ போய் குளிச்சு பாருங்க வந்து.
நான் குளிக்கிறது என்ன அது.
கதை ஊட்டியாது.
ஓ, இதை கொண்டு குளிப்பாட்டு.
ஓகே, அப்புறம் குளிப்பாட்டுங்க. அப்புறம் குளிப்பாட்டுங்க.
நோ, அவருக்கு
வலிக்கணுங்க வலிக்கணும் வலிக்கணுங்க குளிர்.
வந்தாரும் காருக்க
அப்போ நாளை எல்லாரும் காய்ச்சல் நிற்க போறீங்க.
அங்கால தரவா?
இந்த ஒரு ஆள் சினோக்குள்ளே ஃபுல்லாக குளிச்சுட்டாங்க. ஓகே, இப்போ நாங்கள்
பயந்து நிக்குது அந்த ஆள்.
வேலை ஒன்று போகணுங்க. வேலை எல்லாம் சரியான டிஃபிகல்ட்டாக கிடக்கு. கனடாவில் வந்ததுலேருந்து ட்ரக் வேலைக்கு போக எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. ஊபர் ஓடுவோம்டா ஊபர் ஓடலாம். இப்போ ஆக்டிவ் ஆகிட்டுது. ஊபர் ஈட் ஓடலாம், ஊபர் பேசஞ்சர் ஓட இல்லாது.
ட்ரக் வேலைக்கு போகக்கூடாது, வேற ஏதாவது
அடுத்தது எங்கடா நார்மலாக செய்கிற வரைக்கும் நல்லா ஓகே போகுது. ஆனால் என்ன சொல்லுங்க பிரச்சனை?
சொல்ல அது
சோடி
குளிரோடு
ஏய் நக்கர் பாப்பா மாதிரி சோடி தடுத்து.
ஆல்ரெடி தடிமன் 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 தடிமன்
பின்னால
தடிமன்
அடிமன் பிறப்பு
ஆ சரி, இப்படி எடு எடு.
தடிமன் அம்மா
சும்மா மேல தடவை அங்க மேல கிடக்க போகுது.
உங்களோட தடைக்கிறாங்க.
ஓடு ஓடு கொஞ்சம் அங்கே நான் உள்ள வைப்பேன்.
அடிக்கிறாங்க அப்புறம்.
நிறைய ஐயோ, இதுக்கு நான் நினைஞ்சேட்டா இது நான் தான் கஷ்டப்படுவேன். குளிருங்க அது எனக்கு சரியாக இருந்துச்சு. டேய் காருக்குள்ள இதாடா காருக்கு கொட்டுனது அம்மா. ஐயோ, வந்து போச்சு அம்மா.
இதுதான் குளிப்புலையா
இவன் ரெண்டு பேரும் சரியான மோசமா.
ஏய், இது நல்லா தானே இருக்கு. இது பெருசா இல்ல.
விட இதை போடுற ஐஸ் வச்சுட்டு
இந்த காதை பெற பிடிச்சி வந்து போச்சு.
கையதான்.
இங்க இந்த காதை பெற பிடிச்சி வந்து போச்சு. இங்க பாரு இந்த காதை வந்து போச்சு.
காதென்ன? கைய சிவந்துட்டு நான்
நான் ஒருக்கா அள்ளி போட்டு கை விறக்க
துறப்பங்க
இங்க கையே விரச்சிட்டு பேசாம இருக்கேன்.
துவங்கிட்டு
அது வெளியில நிக்க
காரை சிவந்துட்டேன்.
இல்லை,
குளிர இல்லை, இதுக்கு வந்துக்கிற குளிர்.
ஒருக்கா கையை தொடவே எனக்கு விரைச்சி போட்டு வா 108 திறந்துட்டா என்ன கதையும் தெரியும்.
3000. விண்டர் துவங்கினா நீங்கள் கட்டாயம் விண்டர் டயர் மாற்ற வேணும். ஸோ
விண்டர் டயர்ல எங்களோட ஆல் சீசன் டயர் ஆனால் மாற்றணும் அதை.
நவம்பர் 1ஆம் தேதி விண்டர் டயர் மாற்றணும். நான் மாற்ற போகிறேன். இன்றைக்கு இல்லை,
எங்க எந்த இது
நாளைக்கு மாற்றணும் கட்டாயம். வேண்டாம், மாற்றுறதுக்கான டைம் சரியாக வரையில. மற்றபடி விண்டர் துவங்கினா நீங்கள் கணக்கு காரில் கொஞ்சம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ
ஆனால் ஆல் சீசன் டயர் தான் எங்கடா?
தலையெல்லாம் நனைஞ்சிட்டு.
நான் 5-6 நாளைக்கு வலிக்கிடக்கூடாது இருந்தேன்.
எந்த ஆல் சீசன் டயர் தான்
நான் திடீர் ரெண்டு வலிக்கிறேன்.
அதே விண்டர் டயர் மாத்தாம ஆல் சீசன் டயர் ஒன்றை வேண்டி போடலாம் தானே.
ஐயோ
அது விண்டர் டயருக்கும் ஆல் சீசன் டயருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா?
அம்மா மம்மி
விண்டர் டயர் இன்னும் நல்லா பவராக இருக்கும்.
இதுக்கு போடுறது சிக்கலா
பெட்ரோல் பாவிக்குமா? விண்டர் வந்து ஒரு சரி விண்டர் என்னன்னா பிடிக்கவே பிடிக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டாகும் ஒரே இதாகவும் போய்க்கிட்டு. நாகஜ கேமரா எடுக்கிற பத்தாம அவர் தன் ஐபோன்ல எடுக்கிறார். யாருக்கு அனுப்ப போறீங்க?
ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்ப போறேன்.
அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு விடிய வெளில போய் கராச்சிக்கு பேஸ்மெண்ட்டுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸோட கதை சரியா பம்பலை கலாச்சி போட்டு இன்னைக்கு சின்ன பெய்யுது.
பம்பல அதுவும் கதவை பூட்டி போட்டு கதைக்கிறேன்.
அப்பற்ற முதலாவது விண்டரா
இங்க பேஸ்மெண்ட்டுக்கு போய் கதவை பிடி போட தான் கதைப்பார். ஆனா அவரே தெரியாது கதவை பிடி போட்டு காய்ச்சா மேல இருக்கிற வாஷ் ரூமுக்கு பெப்பால கேட்க மாட்டேன்.
அப்படி காரோடி பழ. இப்ப யார் முதல் முதல் பெட்ரோல் அடிக்க போற விண்டருக்கு?
பா அடிச்சு பழகட்டும்.
விண்டர் நவம்பர்ல ஆனா அம்மா அடிச்சு பழக போறீங்க.
நான் அடிச்சு பழகணும். எனக்கு ஒரு ஃபுல் டேங்க் அப்படி அடிக்கிறேன்னு சொல்லித்தேன். பெட்ரோல் அடிக்கிற சொல்லித்தர போறேன். ஆனா நீங்க என்ன சொல்லித்தரணும் முறையின்படி. ஆனா எனக்கு தெரியாது, அதனால நான் பழகுறதை நீங்க வேற கவலைன்னா. இப்போ பெட்ரோல் அடிக்கிற இடத்து விட்ட வந்தாச்சு. டேப்போ இன்சர்ட் கார்ட்டை கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டு ஓகே, இதில் வந்து என்னதை கொடுக்கணும்? ஐயோ, ப்ளஸ் கேஸ் அமௌண்ட் கொடுக்கணும். சரியோ, கொடுத்துட்டு ஒரு 50 ரூபாய் கொடுப்போம். ஏண்டா ஃபுல் டேங்க் தான் அடிக்க போகிறேன். 50 ரூபா கொடுபடுது இல்லை. கொடுத்துட்டேன். டெப்போ இன்சர்ட்டுன்னு இருக்குது. இப்போ நான் டேப் பண்ண போகிறேன் கார்ட்டை. நோ தேங்க்ஸை கொடுக்கணும், கார்டு வேண்டாம். இப்போ இது பண்ணது லிஃப்ட்டை நோஸ் இல்லாம். அதுக்கு முதல் இதை கொடுத்துட்டு இந்த பெப் இருக்குல்ல, இந்த பெப்பை முதலாவது கலட்டும். கலட்டி இதுக்கு இதில் வந்து கனவேறு தெரியுமோ தெரியா, இதில் நடக்கிற இது வந்து இது விழுத்தா வைக்கிறதுக்கு கலிக்கே தெரியா, நான் தான் சொல்லி கொடுக்குறேன். அதை எடுக்கணும். இது பெட்ரோல் தானே முதலாவது, அது தெரியா. ஓகே, இது அடிச்சு போட்டு இதை அப்படியே உள்ளுக்க வச்சு இப்படி அமர்த்தினா இப்படியே விட்டா நிற்குமா? ஓமடாப்பா நிற்கிதா.
எதுக்கு வம்பு, எதுக்கு கையால் பிடிச்சி வச்சுப்போமே. இந்த என்ன பிரச்சனை என்றாலும் இப்போ இந்த பெட்ரோல் ஓவர் ஃபில் ஆயிரும் நினைக்கிறேன். என்னன்னு தெரியாது. நான் இது வரைக்கும் 30 ரூபாய்க்கு அடிச்சிருக்கேனே ஒழிய ஃபுல் டேங்க் அடிக்கல. பார்ப்போம் இன்றைக்கு எப்படி அடி வருதோ. ரெண்டைக்கு 37 ரூபாய்க்கு மேலே எல்லாம் போகுது. நான் அடித்தது இது வரைக்கும் 30 ரூபா தான். கூட அடித்தது 30 ரூபா. நின்றுட்டு தண்டை வாட்டுக்கு என்ன உதவியா பார்ப்போம், அடிப்போம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓ, இப்போ நின்றுட்டு என்ன உதவியா பார்த்தீங்கன்னா காருக்கு நசிஞ்சு நசிஞ்சு போகிறோமா என்கிட்ட கொஞ்ச நாளாக. கலிக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க பார்ப்போம். லைசன்ஸ் எடுக்க வச்சுட்டான் என்ன, அவனே லைசன்ஸ் எடுக்க ஆர்வம் நான் ஓடலாம் அவன்ட்டு. ஆனால் இப்போ என்ன சுச்சுவேஷன்னா அவர் ஓட வேண்டிய கட்டாயம். அதனால நான் தப்பிச்சிட்டேன். அது காரணம் இவாதான், இவாக்கு தான் நன்றி சொல்கிறோம்.
என்னண்டா குளிர் இருக்குல்ல,
பழகத்தானடா வேணும். நீ இதுக்குள்ளே மோடி பழகத்தானே வேணும்.
ஒரு
குளிர்
ஏன் இதுக்கு ஓடுறது ஈஸி தானே.
ஆ, ஆனா அந்த ஐஸ் மாதிரி வந்தா தான் பழகம்.
அப்படின்னா நான் உங்களை டிக்கிக்க போட்டோன்னு ஒரு நோக்கியா.
எப்பயுமேடா நீங்க கார் விண்டர் ஓடுறீங்க, கார் வழியா க்ளீன் பண்ணி போட்டு விடணும்.
ம் ம் ஏன் வழக்கமோ
உங்களுக்கு பிடிச்சி போலீஸ் டிக்கெட்டும் தருவாங்க. அதுக்கு இப்படி எல்லாம் இருந்தால் டிக்கெட் தருவாங்க.
எதுக்கு மேலெங்களே ஏன் அப்ப நீ ஓடுற?
வடிவா நீ க்ளீன் பண்ணணும். வேண்டாம் விஷுவல் எல்லாம் ஹைட் ஆகுது இல்லை உனக்கு சில இடங்கள்.
ஓ
அதனால அடுத்தது க்ளீன் பண்ணிட்டு விடுறோம், சேஃப். அந்த இவ்வளவு நாங்கள் நார்மலாக விடுறோமோ அதை விட சரியான ஸ்லோவாக விடும். இன்றைக்கு இந்த நார்மலாக எவ்வளோ நாள் நடந்த ஆக்சிடென்ட்ல விட இன்றைக்கு ஆக்சிடென்ட் கூட நடக்கும்,
ம் ம் இந்த முதல் நாளுண்டா, முதல் நாளுண்டா.
நிறைய நடக்கும் ஆக்சிடென்ட். ஓ,
ஆனா இன்னும் வழுக்கத்து வாங்கலையே.
இன்றைக்கு ஒரு கவுண்டிங்கே வச்சிருப்பாங்க அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்க மாட்டேன்.
ஓ,
சோறக்காரங்களுக்கு எல்லாம் அந்த இன்சூரன்ஸ் காரங்களுக்கு எல்லாம் அப்படி ஒவ்வொரு ஃபோன் பேரே கம்பிடிச்சு கொண்டு நடக்கும்.
இந்தியாவில் ஒரு ஆளை பாரு, ஃபோன் ஆன் பண்ணதான் ப்ளோஃப் பண்ணவே இல்லை.
சின்னவா பார்க்கணும்.
எனக்கு நல்ல வடிவாக்கல சந்தோஷமா இருக்கு. பார்க்கறக்கா பார்த்து விட்டு போவோம் நின்றான். பார்த்தாச்சு, இனி போகலாம் தானே, இனி போகலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
இனி என்ன போடணும்? இனி அது ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டு போனா தான் அடுத்த சம்மர் வந்தது ஒரு நிம்மதி இருக்கு.
பார்த்து முடிக்க கஷ்டம்.
இப்ப பாருங்க, இதுல என்ன டிண்டால பார்க்க ஒரு விதமா இருக்கும். ஆனா திறந்து போட்டு பார்க்க இன்னும் படி வேற. எப்படி இருக்குடா அந்த மாதிரி இல்லை. ஆனா இதுல நடந்து போறாக்களுக்கு அந்த மாதிரி தான் கிடக்கு. நீ இது வரைக்கும் இந்திய இருந்தா தானே பார்த்திருப்ப, ஸ்ரீலங்கா இருந்தா இப்ப ஹீட்டருக்குள்ளுக்க வந்ததால ஆளுக்கு எல்லாம் விளாண்டுட்டு
அப்ப எப்படி வெதர்
வெதர் காணும்
நீ இல்ல அதுல வரைக்க பார்த்திருக்கணும் மாலை.
எல்லா வருத்தமும் மாறுமானே,
வருத்தம் மாறல, கண்ணு சறுக்கி விட்டுனா கால் விரட்டி விட்டுனா சரி கதை.
உண்மையா மாறு.
முழு வருத்தமும் மாறும்.
ஒழுங்கா விண்டோ ஷூ அவருக்கு போட்டு விட்டு.
விண்டர் சூடு நடக்க மாட்டேன்.
இங்க எங்க நாட்டே இருப்ப நாட்டே.
இங்க பாருங்க,
ஐயோ கடவுளே.
கனடா. இது என்னப்பா கண்ணாடி?
இந்த நல்ல ஆழம் பாப்பியா காரோட
ஐயோ,
விழுந்துட்டு.
அப்படியே காரோட கீழே சுவிட்ச்
ஓ தண்ணி தண்ணி. முதல் நாள் சினோ இப்படி அடிக்குமென்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா அப்படி சினோக்கு நான் இருந்திருக்கேன் போன முறை. ஆனா முதல் நாளே இந்த அடி அடிக்குமென்னு நான்
நான் பெல்ட் போடல.
ஒரு பேசி போடல உங்களுக்கு என்ன மாதிரி
யோசிக்கிறேன். இது பேத்தனமா அடிக்குது. ஆனா சினோ இன்றைக்கு அப்பா கண்டு நல்ல வடிவா கணக்க கொண்டு வந்து என்ன இன்றைக்கு வந்துட்டு இருக்கீங்க புதுசா. நான் கொஞ்சமா தந்து உங்களுக்கு ஏமாத்த மாட்டேன். இன்றைக்கு கணக்க தாரேன் ரெண்டு ஆளுக்கு.
அந்த இடத்துல திருப்பே கேடா, இந்த இடத்துல திருப்பே காபி
தலையை துடைச்சோம், ஈரம்
சரியான சுலவா திருப்பணும்.
சரியான சிலுவை விட அச்சிலேட்டர் கொண்டோ கணக்கா இருக்கணும். ஒட்டும் சின்ன மூமெண்ட்னாலும் வலிக்கொண்டு போயிடும். சின்ன மூமெண்ட் இல்லை, அடிபடுற மட்டும்தான் நேமா இருக்கணும்.
அடி வர்ற மட்டும்தான் நெய்மா இருந்தா அடி வர்றா நெய் பிடிக்கிறது.
அடி படுவோம் பண்றதுல இதுல இருந்தா சரி.
இஞ்சால ஒரு ஆள் வீடியோ கேமரா
ஆப்பு
இந்த டயர் ஓடுது இல்லை, டயர் அடிய பற்றிக்கிறடாக்கு சரியான மாத்தியா ஒன்று நாளைக்கு
என்ன கவனமா
எப்படி பாருங்க, கிறிஸ்மஸ் தாத்தா.
அப்பா
கிறிஸ்மஸ் தாத்தா. என்ன பிரச்சனை?
புழுதி ஓடுன்னு
புழுதி சேறு கொட்டுட்டு இருந்தா போலீஸ் பூரா சேறு கொட்டுட்டு
இது சேரும் புழுதியும் எல்லாம் கலந்து சாமான் தெரியுமா?
என்னென்று பிராண்டி தள்ளுறவங்க
இது பிராண்ட இப்ப ஓடும், ஐசா கட்டியானா தான் கஷ்டம்.
கட்டி ஆகுதுடா.
இப்பயோ
கட்டியா இது கட்டியானாலே சறுக்கும்.
இந்த இந்த இந்த
இங்க அந்த கரை கட்டிடுறேன்.
இந்த சைட்டை பேர் ஜீரோக்கு வந்துச்சு,
சரி
மைனஸ் இல்லை நிற்குது.
மைனஸ்ல நிக்குது அது. அப்போ -2
இல்லை -1க்கு ரெகுலர் வெதர் வந்துச்சு, ஃபீல்ஸ் இல்லை வெதர்.
ஃபீல்ஸ் இல்ல, வெறும் இதுதான் -2.
மைனஸ் வந்தால் கட்டியாகுது, அது கூடாது. மைனஸ் வந்தால் நீ வாகனங்கள் கேர்ஃபுல்லாக விடணும்.
அப்போ வின்டர் வந்துட்டு
இந்த மூளுக்கு போக ஆசையாக இருந்திருக்கணும்.
என்ன செய்ய, எப்படி என்ன நின்று போறேன் நான் அதை வழியை வந்துட்டு போகண்டுட்டு வந்ததா. இது பார்க்க பயமா கிடக்கு.
எல்லா ஆனா அஞ்சு மோட்டர் சைக்கிள் ஓடுறாங்க பாவம்.
விசாரிக்கிறேன்
என்ன
வந்தா நிக்கிறான்.
மூட்டை சைக்கிள்
மோட்டர் சைக்கிள் ஓடலாதண்டு இல்ல, ஓடலாம், ஆனா ஓடல.
உங்க வலிக்கிறான் நல்ல நண்டு.
மோலுக்கு போக வலிக்கிட்டாங்க.
ஆ ஐக்கியா போவோம்.
இப்ப வந்து எங்கட டயர் வந்து வித்த டயர் வந்து நல்ல டயர் தான், ஆல் சீசன் டயர் தான். ஆனாலும் வின்டர் டயர் போட்டு ஓடினா தான் கலிஸ்டனுக்கு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா சுத்துது, சுத்துற சிம்பிள் காட்டுறதால வீட்டை போய் பச்சைக்குன்ன போய் சச்சக்குன்ன போய் மாற்ற போகிறோம்.
ஹாப்பி
காப்பா சொல்றது என்ன?
ஐயோ புளிக்குது.
இறங்கின அடிதான் போடுவினா. ஓ சினோ தள்ளி விடணும்.
இங்கே பாருங்க எப்படி சினோ கூட கண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டி எடுத்து அப்படியே தட்டி விடணும் மங்கால. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ரோட்டுலேயும் கார் வந்து 50 100ல் பறக்கிறது. இன்றைக்கு ஏதோ 20ல் உருண்டு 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 போகுது. ஆனால் சினோ அடிக்கேக்க துவக்கத்தில் நடிப்பாக இருக்கும், பிறகு அப்படியே கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக சேரும். இதுவும் கார் மெல்லமாக போகிறத பார்த்து அந்த கார் இந்த டயரில் வர இதெல்லாம் பார்த்தா ஃபுல்லாக சேரும். இதுக்கு மாதிரி என்னமா தான் கிடக்கு.
இது ஒரு டேஞ்சரஸான ஒரு மெக்டொனால்ட்ஸ் ஐஸ்கிரீம் குடிச்சா சும்மா போகிற லெவலில் இருக்கும்.
உனக்கடா வலிக்கிட்டால் காசுல வலிக்காட்டி கேளாது.
அம்மா அம்மா நீ கேமரால வடிவு பாப்பாவ.
வணக்கம் மக்களே. அதானே
வணக்கம், ஹலோ, ஹாய், வணக்கம்.
அப்ப என்னம்மா நீங்க மோல் போக போறீங்களா?
உங்களுக்கு போயிட சரி வேற இல்லை.
ஏன்?
அம்மா பற்றி பிளானோட இருப்பேன்.
நான் பிளான் ஒன்றும் இல்லை.
நல்ல வடிவான மூ
அதுக்கு என்ன மோல் வடிவான மோல் கார் இல்லை போறது தூரம் என்றீர்கள் இந்த பயம்.
ஸ்காப்ரூ சென்டரும்
ஓகே ஓகே ஓகே.
காசு இருக்கே முதல்ல.
அம்மாட்ட மேக்கப்புக்கு தான் இன்றைக்கு பிளான் போட்டுட்டு இருக்கேன்.
இன்னும் வேண்ட ஒன்று தான் இருந்தது. நம்ம
சும்மா இருந்து வாவ.
ஜக்கெட்டுகள் போட்டு வந்து இவ்வளோ சும்மா வந்து தெரியும்.
அப்பா என்ன ஜாக்கெட் நீங்க போட போறீங்க நீ?
எனக்கு ஒரு ஜக்கெட்டும் பண்ணாம என்ன விட்டு
ஜக்கெட்டு உங்களுடைய கிடக்குது 4 3.
எனக்கு என்னது ஜக்கெட்டு? நான் வீட்டை போடுறேன்.
ஏர்பன்
சும்மா சினோவிலேயே அப்படி எல்லாம் சினோ மாயமாக மாறிட்டுது கனடா. இப்போ நாங்கள் ஒரு ஜாக்கெட்டு மிஸ் ஆகுது ஒரு ஆளுக்கு. அப்புறம் ஜாக்கெட்டு வாங்கணும் மட்டும் ஸ்காப்ரோ சென்டர் வந்திருக்கோம். அதை விட நானும் கொஞ்சம் ஃபுல் ஓவர்ஸ் இருக்கணும். உடுப்பு ஒவ்வொரு முறையும் எடுத்து போட்டு எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியாமல் கிடக்கு. ஏன் எங்கேடா போகுது உடுப்பு?
அப்பா மலைக்கு விடக்கூடாதுன்னா பெருவிரல் அமர்த்தி நடக்கும்.
வலிக்குள்ள பெரிய அமர்த்தி நடக்கும்.
ஓ, பெருவிரல் அமர்த்தி விழத்தான் நடக்க மாட்டேன்.
இந்த தொப்பியை தான் நான் போட்டு கொண்டு வரேன்.
பெருவிரல் அமர்த்தி நடந்தா மலைக்கு விழ மாட்டீங்க. அது
அப்போ எங்கே போகிறீங்க?
நான் லண்டனுக்கு போகிறேன், ஸ்ரீலங்காக்கு.
இன்றைக்கு சாட்டி எட்டாக்கு காய்ச்சல்.
அப்ப இதை போட்டிருக்கலாம்.
நடப்பா.
நீ
நான் உங்க வந்துட்டு போவோம். அப்போ நீங்களும் எங்கே போகிறீங்க? கோட் ஷூட்டும் போட்டு கொண்டு இங்கே இங்கே ஆஃபீஸ் வெளியில் போக போகிறீங்க? ஆ, ஏன் இங்கே தொப்பி போடுறீங்களா நீங்கள்?
தொப்பி ஆகலும் ஸ்னோக்கு தொப்பி போடுறது.
எனக்கு இன்றைக்கு ஃபுல் காய்ச்சல் போச்சு.
நீ தொண்டே வரேன்,
ரொம்ப பாப்போம்மா.
நீ இதை போட்டிருக்கலாம் ஜக்கெட்டு.
தொண்டே வரேன்.
வேகமாக நான் நடந்து ஓடிடுவேன், நீங்கள் வாரீங்கன்னு சொல்லுவா வாரம். இல்லைன்னா பட பட படன்னு நடந்து போடுறேன். ரவியை சொல்ல டஞ்சு டைல கொண்டு.
ஓ.